Hello guys, welcome back to my channel Priya's lifestyle vlog. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அஷ்டமி சப்பரம் vlog தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி. இன்னைக்கு அஷ்டமி சப்பரம். ஸோ நாங்கள் காலையில் வெள்ளனை எந்திரிச்சு குளிச்சு கிளம்பிட்டோம். ஆனால் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே செம்ம மழை. ஸோ சப்பரமுமே வந்துட்டு லேட்டாக தான் வந்துச்சு. மழையெல்லாம் நின்றுச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு. ஸோ நாங்கள் சப்பரம் பார்க்க கிளம்பிட்டோம். இந்த நாளோட ஹிஸ்டரி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்குமே சிவன் படி அளக்குறாரு. ஸோ அந்த நாளை கொண்டாடுறது தான் வந்துட்டு இந்த அஷ்டமி சப்பரமா நாங்கள் madurai யில கொண்டாடுவோம். சிவ வாத்தியத்தோடையும் சங்கு சத்தத்தோடையும் அந்த சொக்கநாதர் தேரை பார்க்கும்போதே அப்படியே மெய் சிலிர்த்து போயிருங்க. இந்த தேர்ல தான் வந்துட்டு சிவனாகிய சொக்கநாதர் வந்துட்டு பிரியாவிடையோட வந்து எழுந்தருளிருப்பாங்க. இந்த தேர்ல உள்ள ஐயர் வந்துட்டு அரிசி வந்து படி அளந்துக்கிட்டே வருவாரு. அது சிவனே வந்து நமக்கு படி அளக்கிறதா இங்க ஒரு ஐதீகம். ஸோ ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. எங்களுக்கும் வந்து அரிசி கிடைஞ்சிச்சு. சிவன் படி அளந்ததா நினைச்சு எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இந்த அரிசியை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டுல கொண்டு வந்து நம்ம சாப்பிடுற அரிசியோட ஆட் பண்ணி டெய்லி பொங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு குறையா செல்வம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு பெரிய நம்பிக்கை. சிவன் தேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜென்ஸ் வந்து இழுத்துட்டு போவாங்க. அடுத்து நம்ம தாய் மீனாட்சி தேரை வந்துட்டு இந்த அஷ்டமி சப்பரத்துல மட்டும்தான் வந்துட்டு லேடிஸ் இழுப்பாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. மீனாட்சி அம்மனையும் பார்த்து முடிச்சுட்டு மன திருப்தியோட வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் இந்த அஷ்டமி சப்பரம் vlog. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் டேப் பண்ணிக்கோங்க.